போற்றிய ரூளுகனில் அதியம் பாதமலர் போற்றிய ரூளுகனில் அந்த மாம் சிந்தளிர்குள் போற்றிய ரூளுகனில் அதியம் பாதம் போற்றியல்ல உயர்க்கும் தோற்றமாம் பொருள் பாதம் போற்றியல்ல உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றியல்ல உயர்க்கும் தோற்றமும் பொருள் போற்றியல்ல உயிர்க்கும் ஏராம் இணை போற்றி மல் நான் மோகனும் காணத புண்டரிகம் போற்றியல்ல உயிர்க்கும் ஏராமிணை அடிகள் போற்றி மல் நான் மோகனும் காணத புண்டரிகம் போற்றியம் உயிர் ஓம் நம சிவாய திருவெம்பாவை பாடல் இருவது போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் உன் இறைவனின் திருமுடி முதல் அடிவரை திரு பாதம் வரை எவை ஒவ்வொரு அங்கத்தையும் நாம் எடுத்துக்கொள்வோமானால் அவை அனைத்திலும் சிறந்ததென்று எதை கருதுகிறோம் என்றால் திருவடி தாமரைகளை தான் இறைவனின் திருவடி தாமரைகளே அனைத்தையும் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவை என்று அந்த பாதங்களுக்குள்ள உயர்வை இங்கே மாணிக்கவாசகர் வாசகர் வெகு அழகாக சொல்கிறார் உன் மலர் போன்ற அந்த பாதங்கள் அவை அனைத்திற்கும் ஆதியானவை அந்த இரு திருவடி தாமரைகளை நாங்கள் போற்றி பாடுகின்றோம் எமக்கு அந்த திருவடிகள் அருள் பாலிப்பதாக என்று தொடங்குகிறார் ஒவ்வொரு அடியிலும் அந்த திருவடிகளையே வெவ்வேறு விதமாக வர்ணிக்கிறார் இரண்டாவது அடியில் போற்றி நிம் அணின் அந்தமாம் செந்தளிர்கள் செந்தளிர்களை ஒப்ப அந்த மென்மையான செந்தளிர்களை ஒப்ப அத்தனை மென்மையான உனது திருவடிகள் அவை எவ்வாறு அவை ஆதியானதோ அவையே அந்தமும் ஆயின சோ அவையே முதலும் முடிவுமானவை என்று அந்த பாதங்களை அவற்றை நாங்கள் போற்றுகிறோம் அவை எனக்கு எங்க அருள்வதாக என்கிறார் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொன்பாதம் அனைத்து உயிர்களும் இந்த உலகில் தோன்ற காரணமாய் இருப்பவை உனது திருவடி தாமரைகள் அது எப்படி இருக்கிறது பொன் பொன்னொத்ததாக பொற்பாதம் என்கிறார் பொன்னொத்ததாய் இருக்கக்கூடிய உனது திரு திருவடிகள் எங்களுக்கு எப்ப அவற்றை நாங்கள் போற்றி புகழ்கிறோம் எங்களுக்கு அவை அருள் செய்வதாக போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் அனைத்து உயிர்களுக்கும் பாதுகாப்பாய் விளங்கக்கூடியவை அவை இந்த உலகில் ஒரே அடைக்கலம் என்று எங்கே அடைய தஞ்சமடைய முடியும் என்றால் உனது திருவடிகள் மட்டுமே அவை பூ போன்று அந்த சிலம்பணிந்த உனது திருவடிகள் எவ்வாறு இருக்கின்றன பூ போன்று மென்மையாக இருக்கின்றன அந்த திருவடிகளை நாங்கள் போற்றுகிறோம் அவை எமக்கு செய்வதாக என்கிறார் அடுத்தது போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் எவ்வாறு இந்த திருவடிகள் இந்த உலகில் அனைத்து உயிரும் தோன்ற காரணமாய் இருக்கின்றனவோ அனைத்து உயிரையும் காப்பதற்கு இருக்கின்றதோ அவ்வாறே அனைத்து உயிரும் சென்றடையக்கூடிய கூடிய இறுதி முடிவாய் விளங்குவனவும் உனது திருவடிகளே அதைத்தான் அந்த மூன்று வரிகளில் சொல்கிறார் எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொன்பாதம் எல்லா உயிர்க்கும் போகமாம் பொங்கழல்கள் எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் உனது இணை இரு அடிகளும் அனைத்திற்கும் இறுதி முடிவாய் இருப்பவும் அவைதான் அவற்றை நாங்கள் போற்றி புகழ்கிறோம் அவை எமக்கு அருள் செய்வதாக என்கிறார் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீக்கம் திருமாலும் நான்முகனான பிரம்மாவுமே காணாத உனது திருவடி தாமரைகள் அங்கே புண்டரீக்கம் என்கிறார் தாமரைகள் என்று மட்டுமே சொல்கிறார் தாமரைகள் என தாமரையை ஒத்த உனது சிவந்த அந்த பாதங்கள் திருமாலும் விர விரமனும் காணாத அந்த பாதங்கள் அவற்றை நாங்கள் போற்றி புகழ்கிறோம் அவை எமக்கு அருளுவதாக போற்றியாம் உய்கொண்டருளும் பொன் மலர்கள் நாங்கள் இந்த பிறப்பு இறப்பு மீண்டும் மீண்டும் மாட்டிக்கொண்டு துவளாமல் எங்கள் எங்களை உய்விக்க எங்களை ஆட்கொண்டு அருளக்கூடியதான உனது பொன் மலர்கள் பொற்றாமரை ஒத்த உனது பாதங்கள் அவற்றை நாங்கள் போற்றி வணங்குகிறோம் அவை எமக்கு அருளுவதாக போற்றியாம் மார்கழி நீராடேலோ எம்பாவாய் இவ்வாறு உனது திருக்கழல்களை நாங்கள் போற்றி போர் பாடி மார்கழியில் நீராடுகின்றோம் என்று அந்த பெண்கள் உம் பாதங்கள் எமக்கு அருளை செய்யட்டும் என்று அந்த தோழிகள் சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது எவ்வாறாக முதல் பாடலில் ஆதியும் அந்தமும் இல்லா என்று தொடங்கினாரோ ஆதியும் அந்தமும் இல்லாதவன் என்று இங்கே அவனே அவன் திருவடிகளே ஆதியும் அந்தமுமாய் இருக்கக்கூடியன என்று சொல்லி இந்த திருவம்பாவையின் இருபதாவது பாடலை மாணிக்கவாசகர் நிறைவு செய்கிறார் திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி எநாட்டவர்க்கும் விரைவா போற்றி போற்றி ஆரூரமர்ந்த அரசே போற்றி சீரார் திருவையாரா போற்றி போற்றி